வீடு வீடா சோறு வாங்கி திங்கிற உனக்கே இவ்வளோ இருக்குதா? வாடா பாத்துக்கிறேன், நாளைக்கு வாடா நீ, வாடா நீ.
ஏய் என்னாச்சு, யார்கிட்ட சண்டை பிடிக்கிற?
ஏங்க பிச்சைக்காரங்க
அவன்கிட்ட நீ சண்டை பிடிக்கிற?
நேத்திக்கு பசிக்குது சோறு போடுங்கன்னு கேட்டாங்க.
ஆ
நானும் பாசமா சோறு போட்டு கொடுத்தேங்க, சாப்பிட்டுட்டு போயிட்டான். இன்னைக்கு வந்துட்டு சமைப்பது எப்படி அப்படின்னு புக்கை எடுத்துட்டு வந்து என் கையில கொடுக்குறாங்க. எவ்வளோ திமிரு இருக்கும் அவனுக்கு.
அப்படியே கொடுத்தான்.
வாடா பாத்துக்கிறேன், வாடா நீ.
நாளைக்கு வந்தானே சொல்லுமா அவனுக்கு கையை பிடிச்சி ஒரு குழு குலுக்கணும்.
ஆ என்னது?
இல்லைம்மா கையை பிடிச்சி முறுக்குன்னு சொல்ல வந்தம்மா.
ஆ வரட்டும் அவனை, சொல்றேன் சொல்றேன்.
அவன் சமையலை பற்றி அவனுக்கே தெரிஞ்சிருக்கு. என்ன அவன் சொல்லிவிட்டான், என்னால் சொல்ல முடியல.
ஹலோ கூகுள், வத்த குழம்பு செய்வது எப்படி?
என்னம்மா யார்ட்டுமா பேசிட்டுக்கிற?
கூகுள்கிட்ட பேசிட்டு இருக்கேங்க.
என்ன?
வத்த குழம்பு செய்யணும்ல இன்னைக்கு, அதை கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ கேட்டால் உடனே அது பதில் சொல்லட்டுமா?
ஆ அதுக்கு தெரியாது எதுவுமே இல்லைங்க.
அப்படியாம்மா, இது தெரியாமல் இத்தனை நாளாக இருந்துட்டுனே. அப்படியே நான் ஒன்று கேட்குற மாதிரி கேளுமா.
ஆ சொல்லுங்க கேட்குறேன்.
எனக்கு ரெண்டாவது கல்யாணம் எப்போ நடக்கும்? பாப்பா பாப்பா வேலையை முடிச்சுட்டு வரதுல போதும் போதும் ஆகிவிடுது. எவ்வளோ வேலை தான் செய்யறது ஒரு மனுஷன். குடி தண்ணி குடுமா. வீட்டில் தான் டிவி சீரியல் பார்த்து கெட்டு போறான்னு இங்கே ஆகிட்டு வந்தா காட்டுலையும் ஃபோன் பேசிட்டு இருக்கிறான்.
ஏங்க தீபாவளி வேற நெருங்கிட்டு வருதுல்ல, நம்ம பையனுக்கும் பொண்ணுக்கும் துணி எடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க எடுத்துட்டு வந்து காமிச்சாங்களா உங்ககிட்ட?
ஆமாம்மா, புது துணி என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சாங்கம்மா. ஆனால் துணி எனக்கு பிடிக்கலம்மா.
ஏங்க பிடிக்கலங்கிறீங்க?
அவங்க காட்டின துணி காலில் கிழிஞ்சிருக்கு, கையில் கிழிஞ்சிருக்கு, வயிற்றுல கிழிஞ்சிருக்கு. அதாம்மா எனக்கு பிடிக்கல.
அதாங்க ஃபேஷன். அந்த துணி தான் வேணும்னு அழுது அடம் பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்றது, அதையே வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியாம்மா. நாங்களாம் அந்த காலத்தில் துணி கிழிஞ்சிருச்சுன்னு கீழே வீந்து வீந்து பிறண்டு அழுவுவோம். ஆனால் இந்த காலத்தில் கிழிஞ்ச துணி தான் வேணும்னு அடம் பிடிச்சி அழுது வாங்கிட்டு வரீங்க. நல்ல வளர்ச்சி.
ஏங்க உங்கள் பையன் ஃபோன் பண்ணான் காலையில்.
என்ன அதிசயமாக இருக்குது, ஃபோனில் பண்ணிருக்காரு, என்னவா?
அது அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கு ஏதோ பிரச்சனையா, அதனால ஃபோன் பண்ணிட்டு என்கிட்ட ஓன்னு ஒப்பாரி வைக்கிறான். உங்களை கேட்டான், காட்டில் இருக்காரு அப்படின்ட்டேன். அதான் ஃபோன் பண்ணான்னு சொல்ல வந்தேன்.
ஏம்மா குடும்பம் தான் நாலு பிரச்சனை இருக்க தான் செய்யும். இதுக்காக ஃபோன் பண்ணி அழுதுட்டு இருக்கிறான்.
அட அது இல்லைங்க, அந்த சண்டை போட்டதுலேருந்து அவனோட பொண்டாட்டி பேசி ஒரு மாதம் ஆகுதான் அவன்கிட்ட பேசி. அதனால தான் ஃபோன் பண்ணிட்டு அப்படி அழுகுறான் பாவம்.
அடா லூசு பாயில, ஏண்டா பொண்டாட்டி பேசலும் சந்தோஷம் பண்ணணும். இந்த மாதிரி அமைப்பு வந்து ஆயிரத்தில் ஒருத்தன் தாண்டா அமையும். ஏன் பொண்டாட்டி தான் இருக்கால.
பாப்பா பாப்பா கரண்ட் பில்லு கட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகிவிடுது. மாதம் மாதம் கரண்ட் பில்லு வேறு அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ஏய், யார் அவன் தலையில் துண்டு போட்டு உக்காந்துருக்கான்?
வேற யாரும் நம்ம பையன் தாங்க.
எது
தலையில துண்டை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு உக்காந்துருக்கான்.
அழுதுட்டு உக்காந்துருக்கானா? எதுக்கு அழுகுறான்?
என்ன கவலை அவனுக்கு? கல்யாணம் ஆகலையே அப்படிங்கிற ஒரே கவலை தாங்க அவனுக்கு. அதுக்கு தான் அழுகுறான்.
டேய் மோன, உனக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிற கவலை தான். ஆனால் கல்யாணம் ஆன எனக்கு கரண்ட் பில்லு கட்ட முடியல, பால் பாக்கி கட்ட முடியல, மளிகை பாக்கி கட்ட முடியல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, சிலிண்டர் பில்லு கட்ட முடியல. எவ்வளோ கவலை இருக்கு. நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கேன், இந்த ஜென்மம் பத்தாது, இன்னும் ஏழு ஜென்மம் வேணும். ஏம்ல உன் தங்கச்சி மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொன்னீங்களே, மாப்பிள்ளை போட்டோலாம் இருக்கு, போட்டோ பார்த்துட்டே பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
ஏங்க என் தங்கச்சிட்ட கொண்டு போய் காமிங்க, ஏன்ட்ட கொண்டாந்து காமிக்கிறீங்க?
முதல்ல பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, அதுக்கப்புறம் தங்கச்சிட்ட நான் காமிக்கிறேன். போட்டோ காமிக்கிறேன்னு சொல்ல வந்தான், எப்போ பார்த்தாலும் சந்தேகம் தான். சே,
கொடுங்க. இந்த மாப்பிள்ளை நெட்டையா இருக்கான், இந்த மாப்பிள்ளை குட்டையா இருக்கான், இந்த மாப்பிள்ளை குண்டால இருக்கான். ஆ இந்த மாப்பிள்ளை தான் சரியா இருக்கான், நல்லா பாடியா சூப்பரா இருக்கான். ம் ஆ பாருங்க, இந்த மாப்பிள்ளை சூப்பரா இருக்கான். என் தங்கச்சிக்கு சூப்பரா ஒத்து போகும். பார்த்துட்டு எப்படி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஐயோ, ஏன் போட்டோ வச்சேன்? என் இருபது வயசு போட்டோ வச்சேன், கண்டுபிடிச்சிருப்பாளா? ஆ, மாப்பிள்ளை சூப்பராக இருக்காமா, நான் போயிட்டு உன் தங்கச்சிட்ட காட்டிட்டு வந்துடுறேன்.
எப்படி மாப்பிள்ளை சூப்பரா இருக்கா? யோ நில்லு நில்லு, கொண்டா. உன் போட்டோ எப்படி இதுல வந்துரு?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாலே. சரி, ஆனது ஆகி போச்சே, கூட உன் தங்கச்சிட்ட போய் காட்டிட்டு வந்துடுறேன்.
ஏய் நீலாம் என் தங்கச்சி அடி. சின்ன வயசுல இருந்து பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி தான் வளர்த்திருக்கேன். ஆ என்ன நேத்திக்கு உங்க மாமியார்காரிக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறியா? என்னை அந்த கிளி கிளிக்கிறா ஃபோன் பண்ணிட்டு. ஆ ஏய் யாரா அவன்? எட்ட போய் படுறா என் புருஷனா? போடா அந்தாண்ட போய் படுறா. ஆ யார் யாருக்கு எப்படி எப்படி மரியாதை கொடுக்கணும்னு என்னைய பார்த்து கற்றுக்கடியே. நான்லாம் மரியாதை கொடுக்கறதுல கோல்டு மெடல் வாங்கினவ. ஆ சரி வச்சிடுறேன், பார்த்து மரியாதை கொடு.
நல்லா மெடல் கொடுத்தாங்க போ. ஏண்டி, காட்டுக்கு வந்தோமா, நாலு பிள்ளை பிடுங்கணுமா, களையை குத்தணுமான்னு இல்லாமல் பூவை பறிச்சிருக்கிற, ஒரு வேலை செய்ய தெரியுதா? என்னதான் உங்கள் அம்மா உன்னை பெற்று வளர்த்தாங்களோ, என்ன வேலையை சொல்லி கொடுத்தாங்களோ?
ஏங்க சும்மா எனக்கு காட்டு வேலை செய்ய தெரியலன்னு என்னை குறை சொல்லிட்டே இருக்காதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு.
ஆமாம், வீட்டுக்கு ஒரு பொண்ணு தான். இப்போ என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எங்கள் அப்பா அம்மாவை தொந்தரவே பண்ண மாட்டேன். அவங்க என்னை சின்ன வயசுல தூங்க வைக்கிறதுக்காக கதை சொல்லுவாங்க. ஆனால் நான் தூங்காம அவங்க கதையை கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஓ அப்படியா? நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணாக இருக்க காரணம் என்ன தெரியுமா? நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் நீ கதை கேட்டது தான்.
வீட்டில் யாரும்மா?
ஆ சொல்லுங்க.
நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து வரோம். ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் சேர்க்கணும். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பிருந்தாங்க.
உங்கள் வீட்டுக்கார பேர் சொல்லுங்கள்.
ஐயோ, அவர் பேர்ல நான் வாயில சொல்ல மாட்டேங்க.
பேர் சொல்லாமல் எப்படி எழுதுறது? பேர் சொல்லுமா.
நீங்க சரியான ஆளா இருப்பீங்க போல. புருஷன் பேரை தலையில அடிச்ச மாதிரி சொல்ல சொல்றீங்க. வேணும்னா அவனை நான் கூப்பிடுறேன், அவன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏய் இங்க வா, உன் பேர் கேக்குறாங்க சொல்லி தொலை.
என்ன ஏன் நீ சொல்கிறது?
பாத்தியா பாத்தியா, புருஷன் பேர் வாயில சொல்ல சொல்ற. என்னதான் இருந்தாலும் என் புருஷனை நான் அப்படி திட்டிருக்கூடாது. என்னால் தான் சண்டை பெருசாச்சு. நான் அவரை அப்படி திட்டினேன்னா நேற்று சண்டை பெருசாக இருக்குமா? என் மேலே தான் தப்பு இருக்குது. சரி, மன்னிப்பு கேட்டுருவோம். எப்படி மன்னிப்பு கேட்போம்? எங்க என்னை மன்னிச்சிருங்க. வேணாம். எங்க என் மேலே தான் தப்பு, என்னால் தான் சண்டை பெருசாச்சுல்ல, என்னை மன்னிச்சிருங்க. ம், இது கரெக்டாக இருக்குது. சரி, போயிட்டு நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம். சண்டை நடந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. என்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா? இங்கே என்னன்னா நீங்கள் ஜாலியாக உட்காந்து செல்லை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆ?
சண்டை பிடிக்கிறது அவ, மன்னிப்பு கேட்கறது நானும். என்ன வாழ்க்கைங்க.